நம்ம வீட்டு வாழை மரத்தில் வாழைத்தார் போட்டிருந்தது. இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வாழைத்தார் போட்டது. அப்போவே அம்மா சொன்னாங்க, மங்கி வந்து சாப்பிட்டு போயிடும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோ அப்படின்னு. நேற்று நான் வீட்டுக்குள்ளே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது மங்கி வந்து சாப்பிட்ருச்சு. நக்ஷுக்குட்டி பார்த்துட்டு தான் சொன்னா, அம்மா மங்கி மங்கின்னு. அப்போ தான் வெளியில் வந்து பார்த்தேன், அதை சாப்பிட்டே முடிச்சிருச்சு. கஷ்டமாக போயிடுச்சு. நம்ம ஊரில் மங்கி நிறையா இருக்குது. இவங்க கிட்ட இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்குது. ஈவினிங் போல் வாசலுக்கு தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். மார்னிங் டைமில் அப்பா ஊற்றுவாங்க, ஈவினிங் டைமில் நான் ஊற்றுவேன். இன்றைக்கி மதியம் சமைச்சிட்டு இருக்கும்போது மிக்சி ஜார் உள்ளே இருக்க பல்லு உடஞ்சி போயிருச்சு. மிக்சி ஜார் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. அதனால சரி ஈவினிங் போல் வாங்கிட்டு வந்துடலாமேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். நான் மட்டும் போகிறதா தான் இருந்தது ஃபஸ்ட்டு. அப்புறமா அம்மா ஈவினிங் தானே நானும் வர்றேன்னு சொல்லிட்டு அம்மாவும் கூட வந்திருந்தாங்க. madurai Meenakshi Amman கோவில் பக்கத்தில் தான் இருக்குது ஜார் வாங்குற கடை. ஃபஸ்ட்டு ஜார் வாங்கிட்டு அப்படியே ரிட்டர்ன் வரும்போது சாமி பார்க்கலான்னு நினச்சோம். பார்த்தா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நார்மலாகவே மீனாட்சி அம்மன் கோவிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும். சரி இன்னைக்கு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. பார்த்தா அம்பாள் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஊர்வலமாக வந்து சூப்பராக காட்சி கொடுத்தாங்க. சந்தோஷமாக பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.